மேடம் மேடம் அப்படிலாம் சொல்லாதீங்க மேடம். ஏதாவது ஒரு கார்கோ பிளேட்லாவது அள்ளி போட்டு இவனை அனுப்பி விட்ருங்க மேடம் ஆஸ்திரேலியாவுக்கு. என்னால இவனை வச்சு சமாளிக்க முடியல.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா?
டேய், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாண்டா பல்லு வலிக்கிருக்கேன். என் வாயில் இருக்கிற நாத்தம் போயிடுச்சா பாரு.
எப்பா கேட்க விட்டாடா.
முனியம்மா, ஏ முனியம்மா, ஏ இந்தாடியே கூட்டுட்டே இருக்கேன். இங்கே பாரு ஆட்டத்தை.
ம் ஆஹா, பெட்டு புசு புசுன்னு சூப்பரா இருக்கே.
இருக்குண்டா இருக்கும்.
யார் அது?
நீ படுத்திருக்கிறது ஏன் பெட்ரா?
ஏதோ உங்க போட்டா? அச்சோ, சார்தல தெரியாம படுத்துட்டேன்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
யோ, நோனது போதுமியா, என்னை மண்ணள்ளி போட்டு போய்ச்சிரு. உன் கூட குப்பை கொட்டுறதுக்கு மண்ணுக்குள்ள போறதே பெஸ்ட். நீ என்ன பண்ற தண்ணியா? ஆ, அப்படிதான் தெரியல தெரியல. வேகமா அள்ளி போட்டு பொழைக்கிற வழியை பாரியா. பாட்டி, இந்த பரமஜீவன் உன்னை பார்க்க வந்துகிட்டே இருக்கு.